இந்த உலகத்தில் எவ்வளோ செல்ஃப் Motivation புக் இருக்குது. அந்த மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அந்த புக்கு எல்லாரும் படிக்கிறாங்க, படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த புக்கில் இருக்கிற மாதிரி எல்லாருமே மேலே வந்துட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதோ அந்த நிமிஷத்தில் நம்ம படிக்கிறதோட சரி. சில பேர் தான் அந்த புக்கில் இருக்கிற மாதிரி தன்னோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்கிறாங்க. உலகமே வியந்து பார்க்குற ஒருத்தரை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவர் தான் Lei Jun. நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சு சாதிக்கணும் அப்படின்னு நம்ம ஆழ் மனதுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்படி விடாமுயற்சியோட சாதிச்சவங்க கதைகளை தான் இந்த start up success ஸ்டோரியில பார்க்க போறோம். லீ ஜன்னா பேர் யாருக்குமே அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் நான் அதோட பிராண்ட் பேர் சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். எம்ஐ, Xiaomi. ஆமாங்க, ஜியோமியோட ஓனர். எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு ஸ்பார்க் மூமெண்ட் நடக்கும். அந்த மூமெண்ட் வந்து ஒன்று தானாக நடக்கும், இல்லை நம்மளா உருவாக்கணும். அப்படி வந்து உருவாக்குனவர் தான் ஜுன் லீ. லீ அவர் சின்ன வயசுலேருந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நம்மளை போல தான் அவரும் இருந்திருக்காரு. ஆனால் ஒரு புக்கை படிக்கிற வரைக்கும், அந்த புக்கை படித்த அப்புறம் அவரோட வாழ்க்கையை தலைகீழாக மாறி போச்சு. அந்த புத்தகத்தோட பேர் Fire in the Valley, the making of personal computer. இந்த புக்கு தான் பில்கேட்ஸும் ஸ்டீவ் ஜாப்ஸும் அவங்களோட வாழ்க்கையை மாற்றினதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. தானும் பிற்காலத்தில் ஆப்பிள் நிறுவனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி வரணும்னு சொல்லிட்டு அவரும் கனவு காணினார். இந்த புக்கை படிச்சுட்டு அப்புறம் நம்மளும் இந்த உலகத்தில் ஒன்று சாதிக்க போகிறோம், ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி ஆக போகிறோம், ஆனால் அவரோட பாதையில் இல்லாமல் நம்ம ஒரு பாதையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் அவர் திடமாக முடிவெடுத்துக்கிட்டாரு. நைன்டீன் எயிட்டி எயிட், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் அந்த புக்கை படிக்கிறாரு ஜுன் லீ. அப்போ அவருக்கு வயசு பத்தொம்போது. அந்த புத்தகத்தை ஒவ்வொரு பேஜும் புரட்டும் போது அவரோட வாழ்க்கையில் வந்து ஏதோ சாதிச்ச மாதிரியும் நம்ம பிற்காலத்தில் ஏதோ ஒன்று சாதிக்க போகிறோன்ற மாதிரியும் அவரோட மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது. அவரே அவருக்கு சொல்லிக்கிட்டாரு, நான் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த எவரெஸ்ட் மலையோட மேலே போவேன், நான் வந்து பெரிய ஒரு இடத்துக்கு போவேன், என்னோட பேர் இந்த உலகம் ஃபுல்லாக தெரியும் அப்படின்னு அவரே அவருக்கு சொல்லிக்கிட்டாரு. ஒரு காலத்தில் நானும் ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி ஒரு கம்பெனி கண்டிப்பாக ஆரம்பிப்பேன் அப்படின்னு அவர் தன் மனசுக்குள்ளே தானே சொல்லிக்கிட்டாரு. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லைங்க, அந்த புக்கு படிச்ச அப்புறம் அந்த மனசுல ஃபுல்லாக அந்த எண்ண ஓட்டங்கள் அது மட்டும்தான் அவருக்கு மனசுல ஓடிக்கிட்டு இருந்தது. கண்டிப்பாக நான் ஒரு நாள் சாதிப்பேன்னு சொல்லிட்டு அவர் மனசுல அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் நினைச்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ஆப்பிளுக்கு ஈக்குவலாக நம்மளும் ஒரு டெக் நிறுவனத்தை உருவாக்கணும், அவ்வளோதான். ஆனால் அது எப்படி உருவாக்க போகிறோம், என்னைக்கு உருவாக்க போகிறோம், எப்படி அது எதுக்குமே அது அவருக்கு தெரியாது. உருவாக்கணும் அவ்வளோதான், ஐடியா இருக்குது, பட் அது எப்படி வந்து பண்ண போகிறோம்னு கண்டிப்பாக அவருக்கு தெரியாது. பில்கேட்ஸும் ஸ்டீவ் ஜாப்ஸும் பண்ணதை என்னால் ஏன் பண்ண முடியாது, கண்டிப்பாக நான் பண்ணுவேன். அதை நினைக்க நினைக்க என் ரத்தம் சூடேறிச்சு. கண்டிப்பாக நான் ஒரு நாள் வந்து இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைப்பேன். அப்போல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு நிறுவனத்தை தொடங்குறதுக்கு யார் பணம் தருவா, பேங்க் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணணும், அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. ஜெயிக்கணும் அவ்வளோதான் என்னோட வாழ்க்கையில் அப்படின்னு அவர் சொன்னார். இன்னைக்கு தேதியில் ஜியோமியோட மதிப்பு எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு?
மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி சியோமியோட மதிப்பு. லீயோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி, அதாவது இருபது மில்லியன் அமெரிக்க டாலர். உலகத்திலே நூற்றி பதினெட்டாவது பணக்காரர். இந்த மொத்தத்தையும் அவர் அடையிறதுக்கு மொத்தம் எடுத்துக்கிட்ட ஆண்டு வந்து இருபத்தெட்டு ஆண்டுகள். ஆனால் அந்த இருபத்தெட்டு ஆண்டுகளை வந்து அவர் ஒரேடியாக இது பண்ணல, கொஞ்சம் கொஞ்சமாக தன்னைத்தானே செதுக்கிட்டாரு. எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணுறோம், என்ன பண்ணணும், என்ன பண்ணால் மேலே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா யோசித்து சிந்திச்சு இந்த அளவுக்கு மேலே வந்திருக்காரு. நைன்டீன் எயிட்டி செவனில் பிஏ டிகிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிக்கிறாரு. எங்கன்னா நம்மளுக்கு இப்போ நல்ல பரிச்சயமான பேர் ஊகான் யூனிவர்சிட்டியில் முடிக்கிறாரு. அவர் காலேஜ் லாஸ்ட் இயர்லேயே தன்னோட முதல் கம்பெனியை ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது முதல் ஸ்டார்ட் அப் கம்பெனியை ஆரம்பிச்சிட்டாரு அவர். அப்படி அவர் முடிச்சுட்டு வெளில வரும்போது ஸ்ட்ரெயிட்டாக ஆப்பிள் கூட நம்ம சண்டை போடலாம் அப்படின்னு அவர் என்றைக்குமே யோசிக்கலை. அது ஒரு சரியான முட்டாள்தனம். தனக்குத்தானே தனக்கு ஒரு தனியாக பாதை ஒன்று உருவாக்கணும், ஆப்பிளை பார்த்து காப்பி அடிக்கக்கூடாது. அப்போ வந்து மைக்ரோசாஃப்ட் போலேயே கிங் சாஃப்ட்னு ஒரு நிறுவனம் சைனால இருந்தது. அதோட வேலை என்னென்னா மைக்ரோசாஃப்ட் தயாரிக்கிற அதே சாஃப்ட்வேர் அதே மாடல் மாதிரியே ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் எல்லாமே உருவாக்குவாங்க. அந்த கம்பெனியில் போய் இவர் ஜாயின் பண்ணார் லீ. நைன்டீன் நைன்டி ஒனில் அங்கே போய் சேர்ந்தார் கிங் சாஃப்டில். அங்கே பார்த்தா ஏழு ஆண்டுகளில் தன்னோட தனித்திறமையாலும் தன்னோட உழைப்பினாலையும் இப்போ ஒரு கம்பெனிக்கு சிஇஓ ஆயாச்சு. ஆனால் இதுதான் நம்மளோட இலக்கா அப்படின்னு அவர் நினச்சாரு. கண்டிப்பாக இல்லை. இப்படி இந்த சிஇஓ பதவிக்கு வந்தோடனே அவர் மனசுக்குள்ளேயே வந்து நிறைய எண்ண ஓட்டம் வந்தது. அதாவது தன்னால் ஒரு நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்த முடியும். இப்போ அவர் மனசுக்குள்ளே திடமாக அவர் யோசிச்சுக்கிட்டாரு. ஏதாவது அடுத்த கட்டத்துக்கு இனிமேல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அவர் முடிவு செஞ்சுக்கிட்டாரு. அதாவது நம்ம சும்மா பேசிக்கிட்டு இருந்தால் மட்டும் போதாது. சின்ன சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனியை உருவாக்குனாரு. நிறையா நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனியை முதலீடு செஞ்சார். அதாவது கிட்டத்தட்ட எழுபதுக்கு மேலே. அதில் சில வந்து ஹிட்டு, பல வந்து தோல்வி. இருந்தாலும் அவர் சளைக்கலை, தன்னோட முயற்சியிலேருந்து வெளியில் வரல. ஜோயோ டாட் காம் அப்படின்னு ஒரு ஆன்லைன் புத்தகத்தை ஓப்பன் பண்ணார். பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி தான். செம்ம ஹிட். அது செம்ம ஹிட் ஆனோடனே இதை வந்து அமேசான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நாலு வருஷத்துல இந்த புத்தக கம்பெனி, அதாவது ஜோயோ டாட் காம் வந்து அபரிவிதமாக இருந்தது இதோட வளர்ச்சி. இதை பார்த்து அமேசான் டாட் காம் ஐநூறு கோடிக்கு மேலே கொடுத்து வாங்குச்சு. மொத்தம் பதினாறு வருஷம் கிங்ஸாஃப்டில் ஒர்க் பண்ணார். உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கிங்ஸாஃப்ட் சிஇஓ பதவியிலேருந்து வெளியில் வந்துட்டு வைஸ் சேர்மேன் ஆனார். வைஸ் சேர்மேன்னா பெருசாக ஒரு வேலையும் ரொம்ப பார்க்க தேவையில்ல, கம்பெனிக்கு டெய்லி போகணும்னு அவசியம் இல்லை, சிஇஓ மாதிரி இல்லை. திட்டமிட்டு முடிவெடுத்தோன்னா தன்னோட அடுத்த இலக்கை நோக்கி அவர் நகர்ந்தார். அதாவது தனக்குத்தானே சொல்லிக்கிட்டார், இப்போ நம்ம திறமையை வளர்த்துக்கிட்டோம், ஆனால் எப்படி செய்யணும்? உலகத்தில் எவ்வளவோ கம்பெனி இருக்குது, நம்மளும் எழுபதுக்கு மேலே start up company open பண்ணியிருக்கோம். டூ இயர்ஸ், அதாவது ரெண்டு வருஷம் முழுக்க முழுக்க தான் எதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே அந்த சிந்தனையிலே இருந்தார். அப்படி இருக்கும்போது தான் ஜீபூம்பா ஒன்று உதிச்சுது, அதுதான் Xiaomi. அதாவது ஷார்ட்டாக சொல்லணும்னா இன்னைக்கு mobile ஃபோன்களோட ராஜா அப்படின்னு சொன்னால் ரெட்மி. இன்றைக்கி ரெட்மின்னா யாருக்கும் தெரியாதவங்க யாருமே இல்லை. Xiaomi தொடங்குறதுக்கு முன்னாடியே தொ தொண்ணூறு பர்சன்ட் ஐடியாவை அவர் ஏற்கனவே உருவாக்கி வச்சிருந்தார். mobile என்பது தனி உலகம், அந்த உலகம் என்பது உள்ளங்கையில் எல்லார்கிட்டையும் இருக்குது. அதாவது சிம்பிள் ஐடியா, அதாவது கோடிக்கணக்கான பேர்கிட்டையும் Xiaomi அவங்க கையில் இருக்கணும், அவங்க கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும். இதுதான் வந்து லீயோட ஐடியா.
அது வரைக்கும் பல mobile கம்பெனி இந்த சந்தையில் சக்கப்போடு போட்டுட்டு இருந்தது. இதை பார்த்து Xiaomi இதை நம்ம பைபாஸ் பண்ணி வேறு விதமாக அவங்களுக்கும் மேலே நம்ம வரணும் அப்படின்னு அவர் யோசிச்சார். அதாவது ஜியோமினா அதுக்கு என்ன அர்த்தம்னா சீன மொழியில் வந்து சிறுதானியம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ரைஸ் அண்ட் மில்லட் ரெண்டுத்தையும் சேர்த்தது தான் Xiaomi அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிள் phone வாங்கணுன்னா கண்டிப்பாக அவங்களோட கிட்னியை விற்று தான் ஆகணும். அந்த அளவுக்கு அது காஸ்ட்லியான mobile. நான் வந்து காஸ்ட்லியான மொபைலை விற்க போகிறதில்ல, ஆனால் எல்லார் கையிலையும் அந்த mobile இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு வாசகத்தை மட்டும் தன்னோட மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டாரு. ஸ்டீவ் ஜாப்ஸ் போல் நான் வெற்றி பெறணும் தான், ஆனால் அவரோட பாதையிலே போகணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அவரே அவருக்கு சொல்லிக்கிட்டாரு. சீனாவோட பெயர் வாயில் நுழையாது, ஆனால் சீனாவோட பொருள் வந்து நுழையாத வேர்ல்டே கிடையாது. அப்படி இருந்தும் இவரோட ஐடியா, அதாவது இப்படி எல்லார் கையிலையும் வந்து சீப்பான mobile கொடுக்க போகிறோன்னு சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு கிளிக் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப யோசிச்சாங்க. இது ஹிட் ஆகுமா அப்படின்னு நிறைய பேர் அவர் கேட்டாங்க. இருந்தாலும் சில பேர் அது ஃபண்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்தாங்க, அவரோட கை கோர்த்தாங்க. அவர் இத்தனை வருஷம் அனுபவத்தில் அவர் தனியாகவே இதை சமாளிக்க முடியும். இருந்தும் கூகுளில் வேலை செஞ்சிட்டு இருந்த லின் அவரோட சேர்ந்தார். லின் ஒரு சத்தியம் பண்ணார், நான் உன்னை எந்த நேரத்துலையும் எந்த ஒரு இடத்துலையும் நான் உன்னை விட்டு தர மாட்டேன், விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சத்தியம் பண்ணுறாரு. ஒரு தொழிலில் நீங்கள் மேலே வரணும்னா சாதாரண ஒரு விஷயந்தான். அதாவது விலை கம்மியாக, மற்றவங்களோட விலை கம்மியாக விற்றா கண்டிப்பாக உங்களோட பொருள் வந்து அதிகமாக விற்கும். இந்த ஒரு தாரக மந்திரத்தை தான் வந்து Xiaomi எடுத்துக்கிட்டாரு. அதாவது லீ கையில் எடுத்துக்கிட்டாரு. தனக்கு லாபமே வேண்டாம்னு முடிவு பண்ணார் அவர். அடக்க விலைக்கே mobile விற்றா போதும் அப்படின்னு ஒரு சின்ன கணக்கு மனசில் போட்டார். ஐஃபோன் ஒரு மொபைலை விற்றா பத்தாயிரம் லாபம் கிடைக்கும், ஆனால் ரெட்மி தன்னோட ஒரு mobile விற்றா நூற்றம்பது ரூபாய் தான் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கணக்கு போட்டுச்சு. விலை கம்மியாக நூற்றம்பது ரூபாய்க்கு மட்டுமே லாபத்துக்கு வச்சு விற்றீங்கன்னா கண்டிப்பாக நிறைய வாடிக்கையாளர் சேருவாங்க. அப்படி சேருவாங்கன்னு அவர் போட்ட சின்ன கணக்கு தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக கோடிக்கணக்கான mobile விற்று சாதனை புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தன்னோட வாழ்நாள் லட்சியமாக நினச்சிட்டு இருந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நிறைவேறிச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தன்னோட முதல் ஸ்மார்ட் ஃபோனை Xiaomi விற்றுச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எண்பத்தி ஏழு கோடி மொபைலை விற்றுது Xiaomi. இதே ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தோன்னா ஆறு கோடி. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் சாம்சங்கை முந்தி இந்தியாவோட முன்னணி ஸ்மார்ட் ஃபோன் நிறுவனம் Xiaomi. இந்தியன் டெக் ஜெயிண்டான நாராயணமூர்த்தியை தன்னோட பேட்டியில் சொல்லியிருக்காரு, Xiaomi வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் மோசமான ஒரு phone கிடையாது, விலை குறைவு, கொடுக்குற பணத்துக்கு நம்மளுக்கு வந்து திருப்தியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்பிளை வந்து கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு Xiaomi. பேட்டியில் சொல்லியிருக்காரு, என்ன ஸ்டீவ் ஜாப்ஸ் டூன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, அவர்கிட்டேருந்து சில விஷயம் கூட நான் கற்றுருக்கலாம், அவரோட பாதை வேற என்னோட பாதை வேற, இது ஒரு தனித்தன்மையான பிஸ்னஸ் மாடல், தன்னைத்தானே செதுக்கிற ஒரு சிலை மாதிரி எங்களை நாங்களே இந்த நிறுவனத்தை நான் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு அவர் ஒரு பேட்டியில் சொன்னார்.
mobile ஃபோனில் ஒரு புரட்சியை ஏற்படுத்துச்சு Xiaomi அப்படின்னு சொன்னால் ஒரு மிகையல்ல. அது உலகம் பூரா பரவி இருக்குது, இந்தியாவிலையும் சரி மற்ற நாடுகள்லையும் சரி. நம்ம அதுக்கு குறைந்த பணம் கொடுத்தாலே போதும், ஆப்பிளுக்கு நிகராக நம்மளுக்கு அத்தனை வேலையும் செய்யும். ஒரு வரியில், அதாவது Xiaomi அப்படின்னு ஒன்று உருவாக்கி உலகத்தையும் தலைகீழாக புரட்டி போட்டார், ஒரு புரட்சியை உண்டாக்குனார். சைனா மாடல் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் பயந்து ஓடின காலத்தில் எல்லாரும் தப்பாக நினச்சிட்டு இருந்தது சுக்குநூறாக உடச்சி அதுலேருந்து ஒரு சுயம்புவாக மேலே வந்த ஒரே ஆள் சியோமியாக தான் இருக்கும். பல நாட்களுக்கு அவரோட சாதனையை முறியடிக்கணும்னு நினைக்கிறது கஷ்டம்தான். இப்போ start-up நிறுவனத்தை உருவாக்கணும்னு நினச்சிட்டு இருக்க இளைஞருக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்காருன்னா கண்டிப்பாக லீயாக தான் இருக்கும். அவர் உருவாக்கின இந்த ரோல் மாடல், அதாவது இந்த வழிகாட்டி ஒரு பாடமாக இருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். நிச்சயமாகவே லீ ஒரு கிங் மேக்கர் தான்.